பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் அகற்றப்பட்ட பழக்கடைகளை மீண்டும் அமைத்து தர வேண்டும் என வியாபாரிகள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளித்துள்ளனர் திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி பேருந்து நிலையத்தில் பல ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வந்த பல வியாபாரிகள் மெட்ரோ பணி காரணம் காட்டி அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது இந்நிலையில் வியாபாரம் நடத்தி பிழைப்பு நடத்தி வந்த தங்கள் வாழ்வாதாரம் பகுதியில் பழ வியாபாரம் நடத்த நகராட்சி நிர்வாகம் அனுமதி தர வேண்டும் என கூறி என் பேர் ஜீவராணிங்க நான் பூவிருந்தவள்ளி பேருந்து நிலையத்தில் பழ வியாபாரம் செய்கிற அவங்க சார்பாக நான் பேசுறேன் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறையாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த நிலையில நாங்க முறையாக அரசாங்கத்துக்கு வரி செலுத்தி வந்திருக்கிறோம் மூன்று பைசாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் நகராட்சிக்கு நாங்கள் செலுத்திக்கின்னு வரோம் நகராட்சியே நகராட்சி ஆகாத்துக்கு முன்னாடிலேருந்தே நாங்கள் செ வரி செலுத்திக்கின்னு வரோம் ஆனால் இப்போ பார்த்திங்கனாக்கா பொதுமக்களுக்கோ இல்லை மற்ற பேருந்து நிலையத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கோ எந்த விதமான இடைஞ்சலும் நாங்கள் தந்ததாக இல்லை அப்படிப்பட்ட புகாருங்களும் காவல்துறையில் நீங்கள் விசாரித்து பார்க்கலாம் எதுவுமே கிடையாது ஆனால் எங்களை வந்து அன்றாட நாங்கள் இந்த பழ வியாபாரத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வர்றோம் ஆனால் எங்களை தேவையில்லாமல் இந்த நகராட்சியில் இருக்கிறவங்க எங்களை தொல்லை பண்ணுறாங்க எந்த ஒரு முறையான காரியத்தையும் எங்களுக்கு செய்யாமல் திடீர்னு போலீஸோடைய உதவியை வைத்துக்கொண்டு எங்களை துரத்துகிறாங்க அங்கே போய் இங்கே போன எங்களை அலக்கழிக்கிறாங்க ஒரு சுகாதார வசதி கிடையாது எங்களுக்கான ஒரு உரிமையான வசதி தண்ணீர் வசதி எதுவும் கிடையாது முறையாக எங்களுக்கு இது காடு கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு ஒரு அடையாள அட்டை கொடுத்துருக்குறாங்க நகராட்சியிலேருந்து அது என்ன தெருவோர கடைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க என்ன அடையாளம் என்ன அடையாளங்க அது மூன்று தலைமுறையாக நாங்கள் இருக்கிறோம் எங்களுக்கு வந்து எங்கள் பாட்டி இருந்தாங்க எங்கள் அம்மா இருக்கிறாங்க இப்போ நான் இருக்கிறேன் இந்த மாதிரி தான் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் அரசாங்கத்துக்கு நாங்கள் ஈபி பில்லு கட்டி இருக்கிறோம் நாங்கள் வந்து முறையாக அவங்களுக்கு வரி செலுத்தின்னு இருக்கிறோம் எல்லாம் காரத்து செஞ்சிருக்கிற இப்போ எங்களுக்கு என்ன தெரியுங்களா எங்கள் மாவட்ட ஆட்சியர் இடத்துல வந்திருக்குறோம் எங்களுக்கு எங்கள் குறை தீரம் எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு இடம் கிடைக்கும் நம்பிக்கையோட நாங்கள் வந்துருக்கிறோம் சார் மூணு பைசால இருந்து நாப்பது ரூபாய் வரைக்கும் மூன்று தலைமுறையா கட்டிக்கினு இருக்கிறோம் ஏய் நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த இந்த இடத்த தற்காலிகமாக இப்போ வச்சுக்கோங்கன்னா அவங்களே தான் காட்டினாங்க அதே இடத்த அந்த அதே நகராட்சி தான் காட்டுச்சு ஏன் நகராட்சி இவ்வளவு மெத்தனமாகவும் இவ்வளவு கவனக்குறைவாக செயல்படுறாங்கன்னு எங்களுக்கு தெரில ஏன் கவனக்குறைவா இருக்கிறாங்க அவங்க அவங்க சொல்றதெல்லாம் நம்பணும் நகர்மன்ற தலைவர் இருக்கிறாங்களே அவங்க எங்க சிந்தனையை பயங்கரமா பிரைன் வாஷ் பண்ணாங்க பயங்கரமா